ஜனவரி முதல் மார்ச் வரை 2 கோடிக்கும் மேற்பட்ட இந்திய வாட்ஸ்அப் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. ஆன்லைன் மோசடி, பயனாளர்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உள்ளிட்ட காரணங்களால் இந்த கணக்குகள் முடக்கப்பட்டதாக வாட்ஸ்அப் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. 2023 இல் இதே காலத்துடன் ஒப்பிடுகையில் இது 2 மடங்கு அதிகம் ஆகும். வாட்ஸ்அப் நிறுவனம் கூறுகையில், இந்திய பயனாளர்கள் அளித்த புகார்களுக்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். தவிர விதிகளை மீறிச் செயல்பட்ட பல்வேறு கணக்குகளை நாங்களாகவே முன்வந்து முடக்கியுள்ளோம். மத்திய அரசின் ஐடி விதியின்படி இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறோம் என்று குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரி முதல் நவம்பர் வரையிலான காலகட்டத்தில் 7 கோடி இந்திய வாட்ஸ்அப் கணக்குகள் முடக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் உள்ள நெடுஞ்சாலைகளை பராமரிக்க புரட்சிகர தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் திட்டமிட்டு வருகிறது. நெடுஞ்சாலையில் பள்ளம், குழி ஏற்பட்டால் அவற்றை தானாக சரி செய்து கொள்ளும் வகையில் புதிய தார்கலவை பயன்படுத்தப்படவுள்ளது. இதில் எஃகு நார்கள் இருக்கும். சாலையில் பள்ளம் ஏற்பட்டவுடன் தார் கலவை மற்றும் எஃகு நார்கள் தானாக நெகிழ்ந்து பள்ளத்தை அடைத்துவிடும். ஆனால் எஃகு நார்கள் சேர்க்கப்பட்ட தார்கலவை எவ்வளவு காலத்துக்கு தானாக பழுதுபார்க்கும் பணியை தொடரும் என தெரியவில்லை. இந்த புதிய திட்டத்துக்கு செலவு குறைவாக இருக்குமா என்பதை ஆராய்ந்து மத்திய அரசு ஒப்புதல் அளிக்கும். சாலைகளின் உறுதித்தன்மையை மேம்படுத்த உள்நாட்டு மற்றும் புதிய வழிமுறைகளை ஆராய்ந்து வருவதாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதிய தொழில்நுட்பம் சாலைகளின் ஆயுளை அதிகரித்து போக்குவரத்து இடையூறை குறைக்கும் என்பதில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நம்பிக்கையுடன் உள்ளது.
சென்னை வியாசர்பாடி பெரியார் நகரைச் சேர்ந்தவர் தான்சென், வயது 31. தனது 10வது வயதில் மின்சார விபத்தில் மூட்டுக்கு கீழ் 2 கைகளையும் இழந்துவிட்டார். தொடர் முயற்சியால் பொறியியல் படித்து முடித்த பின் PEL படித்த அவர் MHL படித்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி 1.5 வயதில் மகள் உள்ளார். கார் ஓட்டுவதற்கு கற்றுக்கொண்ட தான்சென் ஓட்டுநர் உரிமம் பெற விண்ணப்பித்த போது நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்டன. இதையடுத்து சென்னை KUK நகரில் உள்ள புனர்வாழ்வு மருத்துவமனையின் உதவியை நாடினார். முழங்கை மூட்டு கைகளிலேயே காரின் ஸ்டேரிங் பிடித்து ஓட்டிய அவருக்கு பேலன்ஸ் சரியாக இருக்கிறதா என்பதையும் கண்டறிந்தோம். அவர் கைகளின் முட்டி மற்றும் கால்கள் மூலம் காரை ஓட்டி காண்பித்தார். தானாக காரின் கதவை திறப்பது, சீட் பெல்ட் போடுவது, அவசர நேரத்தில் பிரேக் பிடிப்பது, ஹாரன் அடிப்பது போன்றவற்றை பல்வேறு வகையில் 3 மாதங்களாக கண்காணித்து சில பயிற்சிகள் வழங்கப்பட்டன.
அவரது காரின் வடிவமைப்பில் சில மாற்றங்கள் செய்த பிறகு அவர் நன்றாக கார் ஓட்டினார். அதனால் அவருக்கு ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான பரிந்துரை வழங்கப்பட்டது. தற்போது ஓட்டுநர் உரிமம் பெற்றுள்ள அவர் மற்றவர்களைப் போல நன்றாக கார் ஓட்டுகிறார் என்று உடலியல் மருத்துவம் மற்றும் மறுவாழ்வியல் துறை இயக்குநர் பி. திருநாவுக்கரசு கூறியுள்ளார்.
அதிகரித்து வரும் பயண தேவைகளை கருத்தில் கொண்டு பாம்பன் கடலில் புதிய ரயில் பாலம் அமைக்கப்படுகிறது. இப்பாலத்தின் கட்டுமான பணிகள் இவ்வாண்டு இறுதிக்குள் முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட பழைய பாம்பன் ரயில் பாலம் 110 ஆண்டு பயன்பாட்டில் இருந்து வந்தது. குறிப்பிட்ட கால இடைவெளியில் வர்ணப்பூச்சு செய்தும் கடல் உப்பு காற்று காரணமாக கப்பல்களுக்கு வழிவிடுவதற்காக திறக்கப்படும் பாலத்தின் கர்டர் பகுதிகள் துருப்பிடிக்க ஆரம்பித்தது. சில இடங்களில் துரு காரணமாக இரும்பு பட்டைகளின் கனம் குறைய ஆரம்பித்தது. பாலத்தின் அபாய நிலையால் ரயில்கள் 2 கிலோமீட்டர் பாலப்பகுதியில் 10 கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே இயக்கப்பட்டன. பராமரிப்பிற்கென ரயில் போக்குவரத்தை அடிக்கடி நிறுத்த வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. தொழில்நுட்ப வல்லுநர்கள் இப்பாலத்தை தொடர்ந்து பயன்படுத்துவது ஆபத்தை விளைவிக்கும் என கருத்து தெரிவித்தனர். இந்நிலையில் நவீன வசதிகளுடன் 550 கோடி ரூபாயில் புதிய பாலம் கட்ட ரயில்வே வாரியம் முடிவு செய்தது. புதிய பாலம் கடலில் 2.8 கிலோமீட்டர் நீளத்துக்கு நடுவில் பெரிய கப்பல்கள் சென்று வரும் வகையில் கட்டப்படுகிறது. நடுவில் உள்ள 72.5 மீட்டர் லிப்டிங் கிர்டர் செங்குத்தாக மின் இயந்திரவியல் சக்தி மூலம் திறந்து கப்பல்களுக்கு வழிவிடும். பழைய பாலம் இருபுறமும் 5க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுடன் மனித ஆற்றல் மூலம் திறக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய பாலம் செங்குத்தாக திறக்கப்படும் இந்தியாவின் முதல் பாலமாக அமைகிறது. பெரிய கப்பல்கள் சென்று வரும் விதமாக நடுவில் உள்ள லிப்டிங் கிர்டர் 17 மீட்டர் உயரத்துக்கு மேலே செல்லும். புதிய பாம்பன் பாலத்தை ரயில்வேயின் பொதுத்துறை நிறுவனமான ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட் நிர்மாணித்து வருகிறது என்று கூறப்பட்டுள்ளது.
இந்தியாவின் தோட்ட நகரம் என அழைக்கப்படும் பெங்களூருவில் கடும் தண்ணீர் பஞ்சம் நிலவுகிறது. அதாவது பெங்களூரில் வரலாறு காணாத தண்ணீர் பஞ்சம் இருந்து வந்த நிலையில் அப்பகுதி மக்கள் மிகவும் திண்டாட்டத்தில் இருந்தனர். இந்த நிலையில் 5 மாதங்களுக்குப் பிறகு நேற்றும் இன்றும் பெங்களூரில் நல்ல மழை பெய்துள்ளது. நேற்று இரவு பெங்களூரில் 4.3 மில்லி மீட்டர் மழை பெய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றும் பல பகுதிகளில் நல்ல மழை பெய்தது. அதோடு வரும் நாட்களிலும் மழை தொடரும் என்று கூறப்படுகிறது.
கோடையில் தினமும் 2 வேளை குளிக்க வேண்டும். 3-இலிருந்து 5 லிட்டர் தண்ணீர் குடிப்பது அவசியம். ஐஸ் தண்ணீரை விட மண்பானை தண்ணீர் நல்லது. எண்ணெயில் பொரித்த, வறுத்த, கொழுப்பு அதிகமுள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். சர்க்கரை அதிகமுள்ள இனிப்பு பலகாரங்கள், கிரீம் மிகுந்த பேக்கரி பண்டங்கள், பர்கர், பீட்சா, ஐஸ்கிரீம் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லது. அதேபோல் சூடான, காரமான, மசாலா கலந்த, உப்பு நிறைந்த உணவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும்.
இட்லி, இடியாப்பம், தயிர் சாதம், மோர் சாதம், கம்பங்கூழ், அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணிக்கீரை, கேரட், பீட்ரூட், பீர்க்கங்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி, பாகற்காய், புடலை, அவரை, முட்டைக்கோஸ், வாழைத்தண்டு, வெங்காயப் பச்சடி, தக்காளிக் கூட்டு முதலியவை சிறந்த கோடை உணவுகள். மாலை வேளைகளில் வெள்ளரி சாலட், தர்பூசணி சூப், தக்காளி சூப் வகைகளைச் சாப்பிடலாம். திராட்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, எலுமிச்சை, மாதுளை, முலாம் பழம், ஆப்பிள் போன்றவற்றின் பழச்சாறுகளையும் அருந்தலாம். நுங்கு, கிருணை, கொய்யா போன்றவையும் உடல் வெப்பத்தைத் தணிக்க உதவும். காபி, தேநீர் மற்றும் குளிர்பானங்கள் குடிப்பதைக் குறைத்துக் கொண்டு இளநீர், நீர்மோர், நன்னாரி சர்பத், பானகம், பதநீர் முதலியவற்றை அதிகமாகக் குடிக்கலாம். இளநீரில் உள்ள பொட்டாசியம், சோடியம், கால்சியம், மெக்னீசியம் முதலிய தாதுக்கள் உடலின் வெப்பநிலையை உள்வாங்கி சுற்றுச்சூழல் வெப்பநிலைக்கு ஏற்றபடி உடலின் வெப்பத்தைக் குறைக்கின்றன. இதனால் உடலில் நீரிழப்பால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் உடனடியாகக் குறைகின்றன. கோடைக்காலத்தில் தொடர்ந்து 2 மணி நேரத்துக்கு மேல் வெயிலில் இருப்பதைத் தவிர்க்க வேண்டும். பகல் 11 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை வெளியில் செல்லாமல் இருப்பது நல்லது. பகலில் வெளியில் செல்ல வேண்டியது அவசியம் ஏற்பட்டால் தலைக்குத் தொப்பி போட்டுக்கொள்ள வேண்டும் அல்லது குடை கொண்டு செல்ல வேண்டும். கண்களுக்குச் சூரிய கண்ணாடி அணிந்து கொள்ளலாம். சருமத்தில் சன்ஸ்கிரீன் லோஷனை பூசிக்கொள்ளலாம். கைவசம் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியம். காற்றோட்டமான கதர், பருத்தி ஆடைகள் கோடைக்காலத்துக்கு ஏற்றவை. இறுக்கமான ஆடைகளைத் தவிர்த்து தளர்வான ஆடைகளை அணிய வேண்டியது முக்கியம். ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து வரும் வெயில் ஒரு சவால்தான். ஆனால் அதில் இருக்கும் ஆபத்துகளை முழுமையாக புரிந்து கொண்டால் அதன் பாதிப்புகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். நம் ஆரோக்கியம் நம் கையில்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 15 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 6600 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 52,800 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 50 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 86 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்படுகின்றது.